ஒரு காலத்தில் வெப்பம் மிகுந்த ஒரு மதியத்தில் இரண்டு தாகம் கொண்ட காகங்கள் தண்ணீர் தேடி பறந்து கொண்டிருந்தன. இருவருக்கும் தாகம் அத்தனை அதிகமாக இருந்தது. பேசக்கூட சக்தி இல்லை. முதல் காகம் ஒரு பழைய மண்ணு குடத்தை கண்டது. அதன் உள்ளே கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. ஆனால் அதற்குள் நிறைய கற்கள் இருந்தன. காகம், ஹம், தண்ணீர் கீழே இருக்கிறது. ஆனால் கற்கள் உள்ளே இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் சில கற்கள் சேர்த்தால் தண்ணீர் மேலே வரும் என்று யோசித்தது. அதுவும் அருகிலிருந்த சிறிய கற்களை எடுத்து ஒன்று ஒன்றாக கூடத்தில் போட்டது. தண்ணீர் மெதுவாக மேலே வந்தது. சிறிது நேரத்தில் காகம் மகிழ்ச்சியாக தண்ணீர் குடித்து தனது தாகத்தை போக்கிக் கொண்டது. புத்திசாலித்தனமாக யோசித்தால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று அது மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. சில தூரத்தில் மற்றொரு காகம் ஒரு குடத்தை கண்டது. அதற்குள் தண்ணீர் இருந்தது. ஆனால் அதற்குள் நிறைய மணல் இருந்தது. அது முதல் காகத்தைப் போலவே யோசித்து, நான் இதில் கற்களை போட்டு பார்க்கிறேன் என்று முயன்றது. அது கற்களை உள்ளே போட்டவுடன் மணலும் கற்களும் ஜல் என்று கலந்துவிட்டது. ஆனால் தண்ணீர் மேலே வரவேண்டிய இடத்தில் அது மணலில் சிக்கிக்கொண்டு கீழே இறங்கிக் கொண்டே இருந்தது. காகம், அடடா, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே வழி வேலை செய்யாது. முதலில் யோசிச்சுதான் முடிவு செய்ய வேண்டும் என்று வருந்தி பேசிட்டது. அது உதவி தேடி வேறு குடம் ஒன்றை கண்டுபிடிக்க பறந்து சென்றது. கதைப்பாடம்: ஒரே தீர்வு எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியாகாது. சரியான புரிதலும் சரியான முறையும் இருந்தால்தான் செயல் சிறக்கும். முதல் கவனித்து யோசிப்பதே உண்மையான புத்தி.